Hi friends, welcome back to our channel. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் வந்து ஒரு நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா ஜூன் எயிட்டீன். இன்றைக்கி வந்து நம்ம பூண்டு வந்து ஒரு கிலோ காஞ்சிபுரத்தில் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கும், நாட்டுப்பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ருபீஸ்க்கும், வெள்ளைப்பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி ருபீஸ்க்கும் வந்து இன்றைக்கி காஞ்சிபுரத்தில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.